கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல காலை நேரத்திலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமையானவைகளை நடப்பிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதன் எட்டாவது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் எரேமியா அவோடு கூட சொல்லுவதை நாம் இங்கே காண்கிறோம். தன்னுடைய இளம் வாலிப நாட்களிலே தேவ சித்தத்தை செய்வதற்காக ஆசாரியர்களின் ஆசாரிய குடும்பத்திலே பிறந்த இந்த எரேமியா ஆண்டவருக்காக தன்னை அழைப்பை ஏற்று ஒப்புவித்த அந்த நாட்களிலே ஆண்டவர் அவனுடைய அந்த இளம் வாலிப நாட்கள் அவன் பலகீனமான சிந்தனையோடு கூட அவன் இருக்கிறதையும் அவன் அந்த சூழ்நிலைகளையும் காலங்களையும் குறித்து மனிதர்களையும் குறித்து பயப்பட்டு கொண்டிருப்பதையும் நாம் அறிய முடிகிறது. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த ஜனங்களுக்காக நீ பயந்து என்னுடைய வார்த்தைகளை ஆமென் நீ அவமாக்கிவிட வேண்டாம், என்னுடைய வார்த்தைகளுக்கு நீ செவிசாய்க்காமல் இருக்க வேண்டாம் என்று சொல்லி அவனை திடப்படுத்துவதை காண முடிகிறது. அது மட்டுமல்ல, இந்த வாலிப நாளிலே நீ என்னுடைய சித்தத்தை செய்யும் பொழுது உனக்கு எதிராக அவை எழும்புகிற மனிதர்கள், உனக்கு எதிராக எழும்புகிற இந்த உலக காரியங்களுக்கு நான் உன்னை விலக்கி காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் அவனை தைரியப்படுத்துவதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, எரேமியாவுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் தேவ சித்தம் செய்கிற, தேவ விருப்பம் நிறைவேற்றுகிற, தேவனுடைய நாமத்தை உண்மையாய் தேடி கர்த்தருடைய நாமம் பிரஸ்தாபப்பட, கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட நடந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையை உறுதியாய் கொடுக்கிறார். எப்படி நாம் தேவ சித்தம் செய்யும் பொழுது உலகம் அல்லது மனிதர்கள் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அதிலிருந்து விலக்கி காப்பதற்காக தேவனாகிய கர்த்தர் அந்த தேவ சித்தம் செய்கிற ஒவ்வொருவரோடு கூட இருந்து நடத்துவார் என்று வாக்கு கொடுப்பதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு நாம் தேவ சித்தம் செய்கிறவர்களானால், தேவனை பிரியப்படுத்துகிறவர்களானால், தேவனுடைய நாம மகிமைக்காக நாம் இந்த பூமியிலே நம்மை வாழ அர்ப்பணித்து அதற்கேற்றபடி செயல்படுகிறவர்களானால் இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தம் நமக்குரியதாகவும் இருக்கிறது. ஆம், நீ எந்த சூழ்நிலைகளிலும் மனிதர்கள் இப்படி பேசி விடுவார்கள், மனிதர்கள் இப்படி என்னை கணித்து விடுவார்கள், மனிதர்கள் இப்படி என்னை அமை ஒதுக்கி விடுவார்கள் என்று ஆமை பயந்து கொள்ள வேண்டாம். காரணம், அந்த சூழ்நிலைகள் நடுவிலே உன்னை காக்கும்படிக்கு நான் கூடவே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்னவென்றால், உலகம் என்ன சொல்லும், மனிதன் என்ன சொல்லுவான் என்று சொல்லி, நம்முடைய சொந்தங்கள் உறவுகள் என்ன சொல்லும், அதற்கு பயந்து இயேசுவை சொல்லாமல், இயேசுவை பறைசாற்றாமல், உண்மையான இரட்சிப்பை வெளிப்படுத்தாமல் இன்றைக்கு ஒரு போர்வைக்குள் மறைந்து கொள்ளுகிற ஒரு மனிதனைப் போல இன்றைக்கு மறைந்து கொள்ள முற்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு அமை உணர்வாகவும் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவ சித்தத்தின்படி வாழ்வதும் தேவ சித்தத்தை செய்வதும் தேவனை மகிமைப்படுத்துவதும் உண்மை என்றால் நம்மை காக்கும்படிக்கு கர்த்தராகிய தேவன் கூடவே இருந்து நம்மை காத்து பராமரித்து நடத்தி மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எரேமியா தேவ சித்தம் செய்ய, தேவனுடைய வார்த்தையை சொல்ல ஆண்டவனை தைரியப்படுத்தும்படியாய், மனிதனுக்கு நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவனை உறுதிப்படுத்தி தைரியப்படுத்தினது போல ஆண்டவர் இன்றைக்கும் தேவ சித்தம் செய்கிற ஒவ்வொரு மனிதர்களோடும், தேவ சித் தேவனுடைய நாம மகிமைக்காக வாழ்கிற ஒவ்வொரு நபரோடும் கர்த்தர் அவரை காக்கும்படிக்கு கூடவே இருக்கிறீர் என்பதை உறுதிப்படுத்தும்படி இந்த வார்த்தையை தந்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக, கர்த்தருடைய ராஜ்ய வளர்ச்சிக்காக, கர்த்தர் ஏ அமை ஸ்தோத்திரம் சித்தம் நிறைவேற பண்ணுகிற அந்த உண்மையான செயல்களுக்காக அர்ப்பணித்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமக்கு பயப்படுகிற பயத்தோடு உம்முடைய சித்தத்தை செய்து உம்மால் காக்கப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.